அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி வக்ரம். இதன் காரணமாக அடுத்த 7 நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள்ல பெரும்பான்மையான கிரகநிலைகள், அதிலும் சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கக்கூடிய குரு லாபத்திலும், ராகு 9, கேது 3 மற்றும் சுக்கிரன் புதனுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றும், செவ்வாய் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இப்படிப்பட்ட இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியும் வக்ரம் பெறுவது நிச்சயம் முதன்மையான நல்ல பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. 19ஆம் தேதி முதல் வக்ரம் பெற்று திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது 26ஆம் தேதி முடிவதற்குள் பல எதிர்பாராத அதிரடியான சிறப்பான மாற்றங்களை இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக 19ஆம் தேதி முதல் வக்ரம் பெற்று திரும்பக்கூடிய சனி பகவான் பல அதிரடியான நன்மைகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக 8ஆம் இடம் பார்க்கப்படுகிறது. அங்கு வக்ரம் பெறுவதால் நல்ல மாறுதல்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் அடுத்த 7 நாட்களில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பாக உத்தியோகம், தொழில் மற்றும் பல்வேறு வகையான வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பாராத வகையில பணவரவு அதிகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த நிகழ்வுகளை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கடகராசிக்காரர்களுக்கு சனி உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வரவேற்பை பெறும். மக்களிடம் மட்டுமல்ல, அதிகாரம் ஆளுமை நிறைந்த பதவிகளிலும் பல செல்வாக்கு உயர்ந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக உத்தியோக ரீதியாக உங்களது செயல்பாட்டிற்கு காரணமாக நல்ல பாராட்டுதலையும் அங்கீகாரத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான இடர்பாடுகள் குறைவதற்கான சூழல் உண்டு என்பதை வக்ரம் பெறக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை வியாபாரத்துறையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் சக பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். புதிய முதலீடுகளை அளவாக திட்டமிட்டு மேற்கொள்ளலாம். பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. நிதி சார்ந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் உண்டு. இல்லத்திலும் வருமானத்திற்கு தடையை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்ல மாறுதல் ஏற்படுகிறது. புதிய கடன்கள் ஏற்காமல் பழைய கடன்களை அடைப்பதற்கான வழியும் மிக வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் வக்ரம் பெறக்கூடிய சனியின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது.
இல்லத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. ஏனென்றால் குரு லாபத்தில் வீற்றிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிரடியான சுப நிகழ்வுகள் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிச்சயமாக அடுத்த 7 நாட்களில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு குடும்ப வருமானத்தை உயர்த்துதல் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்குதல் போன்ற அனைத்தையும் நல்ல வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவிகள் மிக சிறப்பாக கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. வீண் விரய மருத்துவ செலவுகள் உள்ளிட்ட பல விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிய முயற்சியில மிக பெரிய அளவில் ஈடுபடும் போது தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் நிச்சயித்த வரன் கைகூடுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி மற்றும் குரு ஆகிய இரு கிரக நிலைகளும், அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பாக்கியஸ்தானத்திலும் மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பது கடகராசிக்காரர்கள் பெருவாரியாக சந்திக்கக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகுவதற்கான சூழலையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்றுத்தருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு மிக விரைவில் அவர் லாபஸ்தானத்தில் அமரப் போகிறாருங்க. குருவுடன் இணைய போகிறார். எனவே மங்களகாரகனின் அமைப்பால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, விவசாயத்துறை என அனைத்திலும் சுக்கிரனின் அமைப்பு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல மாறுதல்களை வலுவாக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் விவசாயத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய யோகம் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் விரைந்து கிடைப்பதற்கான சூழலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ராசியின் அதிபதியான சந்திரனும் பொதுவாகவே சாதகமாக வலம் வருகிறார். எனவே எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி, லாபத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் ராசியின் அதிபதி என பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் நல்ல மாறுதலும் புதிய வெற்றி வாய்ப்புக்குரிய செய்திகளும் மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்ற வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. புதன் விரயத்தில் இருப்பதால் சற்று கல்வி ரீதியான பணிகளில் அலறிச்சல் சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் விரயஸ்தானத்தில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் எதிர்பாராத அலைச்சல்கள் கூடுதலாக கலைத்துறை ரீதியான பணிகளில் இருக்கும். வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை தான் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல கலைத்துறை ரீதியான பணிகளில் வீண் விரய செலவுகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருந்தால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளிட்டவற்றை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிகவும் வலுவாக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் விரயத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அலைச்சல் அதிகரிக்கும். உட்கட்சியில் சில சிரமங்கள் இருந்தாலும் மிக விரைவில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உறுதியாக அதிரடியான முடிவுகளை மிக சிறப்பான முறையில் எடுப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. சூரியனும் விரயஸ்தானமாகிய 12இல் இருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. என்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதால் சில விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் எதிர்த்து வைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி கிடைக்கும். பெண்மணிகள் மங்களகரமான பல சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய வகையில் இல்லத்தில் பல அதிரடியான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறப்பான மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.